அன்பு தெய்வம் என்னை தேடி வந்த நேரம் கோடி நன்மை கூடும், பூவில் வாழும் நிலைகள் மாறும், வாழும் நிலைகள் மாறும். இந்த வானதேவன் தந்த வாழ்வு பாதை இந்த வாழும் காலம் போதும். இந்த வானதேவன் தந்த வாழ்வு பாதை இந்த வாழும் காலம் போதும். தேடும் அன்பு தெய்வம் வார்த்தையாகி நின்ற இறைவன் இந்த வாழ்வை தேர்ந்த தலைவன். வார்த்தையாகி நின்ற இறைவன் இந்த வாழ்வை தேர்ந்த தலைவன். புரட்சி குரல் கொடுத்து புதிய வழிவகுத்து புதுமை செய்யும் பெரும் புனிதன், வாழ்வை தேர்ந்த தலைவன் என் தலைவன். இந்த வானதேவன் தந்த வாழ்வு பாதை வாழும் காலம் போதும். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா குட்டீஸ்? நல்லா ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? இந்த நாளில் இந்த பாடலை பாடிட்டு இருக்கும் போதும் இதை குறித்து தியானிக்கும் போது என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம்தான் குட்டீஸ். அந்த ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம ரொம்பவே ஹாப்பியாக இருப்போம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி என்ன விஷயம்? இந்த பாடலை நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நம்மளுடைய கண்டிப்பாக இந்த புவியில் நம்ம வாழும் நிலை கண்டிப்பாக மாறும். இந்த வசனம், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வசனம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரியதொரு மாற்றத்தை கொண்டுட்டு வரும். அப்போ ஒருவேளை நம்ம இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற சூழ்நிலையை குறித்து கவலைப்பட்டுட்டோ போராட்டத்திலேயோ சோர்வுலையோ இருக்கிறோம் அப்படின்னா உங்களை பார்த்து தான் ஏசப்பா சொல்கிறாங்க, இந்த புவியில் இந்த பூமியில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நம்ம பட்டுட்டு இருக்கிற இந்த போராட்டங்கள் இந்த அவமானங்கள் எல்லாமே கண்டிப்பாக மாறப்போகுதுன்னு உங்களையும் என்னையும் பார்த்து ஏசப்பா சொல்கிறாங்க குட்டீஸ். இதை விட மிகப்பெரிய ஆறுதலான வார்த்தை எவ்வளவு யாருக்கிட்ட இருந்து வந்தாலும் கூட நமக்கு நிறைவான சந்தோஷம் கிடைக்காது. ஆனால் இன்னைக்கு ஏசப்பா சொல்லிட்டாங்க, இந்த பூமியில உன்னுடைய வாழ்க்கை இப்போ நீ பட்டுட்டு இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் நிறைவானதாக மாறப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க குட்டீஸ். ஓகே, ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்ல நமக்கு. அப்படி நமக்கு மாறணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறதையும் ஏசப்பா நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம எப்பயுமே பதிலை எடுத்துக்கிடுவோம், அந்த கொஷினை நம்ம கேட்போம். ஆனால் அதுக்கு நடையில நடக்கிற ப்ராசஸ் என்ன பண்ண மாட்டோம், நம்ம பார்க்கவே மாட்டோம். அப்படி தானே குட்டீஸ்? உண்மையிலேயே ஒரு தேர்வுக்கு தயாராகிறோன்னா நம்ம முழுவதுமாக ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் அதில் நல்லதொரு ரிசல்ட்டை நமக்கு கிடைக்கும். அப்படி தானே குட்டீஸ்? இப்போ நமக்கு ஏசப்பா சொன்ன மாதிரி இந்த புவியில் நம்மளுடைய நிலை மாறணும், நம்ம ஹாப்பியாக இருக்கணும், நிறைவான சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கான ப்ராசஸை ஏசப்பா சொல்லித்தராங்க. என்ன பண்ணணும்னு ஏசப்பா சொல்லித்தராங்க குட்டீஸ். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி அஞ்சுல, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். மனுஷருக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தஞ்சுல. ஸோ இந்த ப்ராசஸ் தான் குட்டீஸ். நம்ம லைஃப்பில் நம்ம நிறைவான சந்தோஷத்தை பெறணும், நம்மளுடைய வாழ்க்கை நிறைவானதாக மாறணுங்கிறது நம்மளுடைய ஆசை, அதுதான் நம்மளுடைய விருப்பம். அப்படி இருக்கும்போது அதுக்கான ப்ராசஸில் நம்ம இந்த உலகப்புறமான மனிதர்களை தேடி ஓடி அவங்க சொல்லித்தரதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்மளை ஆபத்தில் கொண்டு வந்து தான் குட்டீஸ் நிறுத்தும். இப்போயும் ஒரு வேளை நம்ம அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நின்றுட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரிடத்துல நீங்கள் ஒப்பு கொடுத்து அவரிடத்துல நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஒப்பு கொடுக்கும்போது உங்களை உயர்ந்ததொரு அடைக்கலத்தில் ஏசப்பா வைப்பாங்களாம். இந்த அருமையான வார்த்தைகளால் நம்ம இந்த நாளில் நம்மளை திடப்படுத்திக்குவோம். நம்ம செய்த தவற ம அவரை மன்னிக்கிற தேவனாக இருக்கிறனால, கடவுளே நான் உங்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறேன், உங்களை நம்பும்போது நான் எந்த ஒரு சூழ்நிலையும் சோர்ந்து போக போகிறது கிடையாதுன்னு அவர்கிட்ட தைரியமாக ஒப்பு கொடுத்து நம்மளை நிறைவாக்கிக்குவோம். அதுக்காக ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, உம்மை நம்புகிறவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான்னு சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக எங்களுடைய செயல்பாடுகள் உங்களை காயப்படுத்தியிருந்தா இப்போ நாங்கள் படுகிற கஷ்டம் அதற்கான விளைவுங்கிறத நாங்கள் உணர்ந்துக்கிறோம். எங்களை மன்னிச்சிருங்க. உங்களுடைய கரங்களில் இனி இருக்கிற மீதம் இருக்கிற எங்களோட வாழ்க்கையை நாங்கள் சந்திக்க போகிற சூழ்நிலையை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.